ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஸ்கெலிட்டல் சிஸ்டம் அப்படின்னா எலும்பு மண்டலம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஸ்கெலிட்டலில் கிளி, அதாவது கேஇ கி எல்இ லி. நம்ம வந்து சதையை கிழிக்கிறோம். நம்ம உடம்புல வந்து சதையை கிழிச்சோம்னா உள்ள என்ன இருக்கும்? எலும்பு தானே இருக்கும். ஸோ எலும்பு மண்டலம். அடுத்து மிசைல் அப்படின்னா வந்து ஏவுகணை. சின்ன கிளாஸ் புக்லேயே இருக்குது. ஏவுகணை வந்து காணாம போயிடுச்சு, அதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிக்கிறேன். அடுத்து ஃபோட்டோ சிந்தசிஸ் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை. சயின்ஸ் புக்கில் வரும் நமக்கு. இல்லாட்டி ஃபோட்டோ, நம்ம ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, நம்ம மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் ஃபோட்டோ எடுக்கும்போது நமக்கு அந்த லைட், அந்த ஒளி வந்து நம்ம கண்ணில் படுமா? அந்த லைட்டை வச்சு தானே ஃபோட்டோ எடுப்பாங்க. அப்போ வந்து நம்ம சிஸ் கூடலாம் சேர்ந்து நின்று தான் ஃபோட்டோ எடுப்போம். ஃபோட்டோனாலே ஒளி. அப்போ யாரு கூட சேர்ந்து ஃபோட்டோ எடுப்போம்? சிஸ் கூட. So photosynthesis. அடுத்து லைட் இயர் அப்படின்னா ஒளி ஆண்டு. இயர்னா ஆண்டு, லைட்னா ஒளி. ஸோ ஒளி ஆண்டு அப்படியே வந்துடும் நமக்கு. அடுத்து நான் லூமினஸ் பிளானட் அப்படின்னா ஒளிரா கோளங்கள். பிளானட்னா கோள் கிரகம், அதை குறிக்குமா? இப்போ நான் லூமினஸ் இதை எப்படி வச்சுக்கலாம்னா, இப்போ லூமினஸ் பெயிண்ட் இருக்குல்ல, அந்த பெயிண்ட் அடித்தோம்னா ஒழுங்காவே இருக்காது. அதை பெயிண்ட் இப்போ பெயிண்ட் அடித்தோம்னா வீடு எப்படி இருக்கணும்? பளிச்சுன்னு இருக்கணும், நல்லா ஒளிரணும், மின்னணும் அப்படியே. ஆனால் இந்த லூமினஸ் பெயிண்ட் அடித்தோம்னா அந்த இது வந்து ஒளிராது. ஸோ அதான் ஒளிரா கோலங்கள், சும்மா shortcut க்காக. அடுத்து அல்கே அப்படின்னா வந்து கடற்பாசி. இப்போ அல்கே வந்து அழகேன்னு வச்சுக்கோங்க. அல்கே அழகே. இப்போ கடல்ல கடல் முத்துல செய்யற அந்த பாசியெல்லாம் பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கும் பார்க்கவே, சரியா? அப்போ அல்கேனா எது அழகா இருக்கும்? கடல், கடல்ல கிடைக்கிற அந்த முத்துக்களை வச்சு செய்யற பாசி. ஸோ கடற்பாசி. அடுத்து கால்குலேட்டர் அப்படின்னா கணக்கு பொறி. கால்குலேட்டர் வச்சு நம்ம கணக்கு போடுவோம், அதனால பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து ரிக்கட்ஸ். ரிக்கட்ஸுங்கிறது கணை நோய். நமக்கு வந்து ரிக்கட்ஸ் வைட்டமின் டி குறைபாட்டால வந்து ரிக்கட்ஸ் நோய் ஏற்படுமா? இங்க வந்து வந்து கணை நோயின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல வந்து கெட்டு, கேஇடி கெட்டு. நம்ம வந்து ஹெட்டுனா வந்து இந்த ஹெட்னா வந்து தலையா, ஸோ இதுவும் கெட்டு அந்த இதுலேயே வருதுல்ல. அப்போ தலையில தான் நமக்கு வந்து இந்த கன தலை வந்து பாரமா இருக்குது, ஏன்னா தலையில வந்து இந்த சில பேர் சொல்லுவாங்கல்ல உங்களுக்கு வந்து கணை இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த தலைக்குள்ள தான் கணை இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோங்க. ரிக்கட்ஸ் வந்து கணை நோய். அடுத்து ரேடியோ ஆக்டிவிட்டினா கதிரியக்கம். ஆக்டிவிட்டினாலே நமக்கு வந்து ஒரு செயலை செய்யறது, இயக்கத்தோட இருக்கிறது, அதான ஆக்டிவிட்டி. ரேடியோ நமக்கு வந்து கதிரியக்கத்தின் அலகு வந்து என்னது? ரான்சன். ஓகேவா? அப்ப ரேடியோ ரான்சன் அது கதிரியக்கம். சல்ஃபர் அப்படின்னா கந்தகம். நம்ம சல்ஃபியூரிக் அமிலம்னாலும் கந்தக அமிலம்னாலும் ஒண்ணுதான், சயின்ஸ்ல படிச்சிருப்போம். ஸோ சல்ஃபர் கந்தகம். இதே மாதிரி சொல்றேன்.
ஸ்கிலீட்டல் கிளி, எலும்பு சதையை கிழிச்சா என்ன வரும்? எலும்பு வரும். ஸோ எலும்பு மண்டலம். மிசைல் ஏவுகணை வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஃபோட்டோ எடுக்கிறப்ப அந்த லைட்டு தெரியும், சிஸ் கூட சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுப்போம். ஸோ ஒளிச்சேர்க்கை. லைட் இயர் அப்படின்னா வந்து லைட்னா ஒளி, இயர்னா வந்து ஆண்டு. ஸோ ஒளியாண்டு. நான் லூமினஸ் பிளானட், பிளானட்னா கோள் கிரகங்களை குறிக்கும். லூமினஸ் பெயிண்ட் அடித்தா வீடு வந்து மின்னாது. ஸோ ஒளிரா கோலங்கள். அழகே எது அழகா இருக்கும்? கடல்ல செய்கிற பாசி. கால்குலேட்டர்னா கால்குலேட்டர் வச்சு நம்ம கணக்கு போடுவோம். ரிக்கெட்ஸு கெட்டு, கெட்டில் தான் வந்து அந்த கணை நோய் ஏற்படும். ரேடியோ ஆக்டிவிட்டி, ஆக்டிவிட்டினா இயக்கம், ரேடியோனா ரேன்சன், ரேன்சன் வந்து எதோட அழகு? கதிர் இயக்கத்தோட அழகு. சல்ஃபர்னா கந்தக அமிலம், சல்பியூரிக் அமிலம்னாலும் கந்தக அமிலம்னாலும் ஒன்று. அடுத்து ஹைபிரிட், ஹைபிரிட்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் கலப்பினம். ஓகே. எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம் அப்படின்னா கழிவு மண்டலம். இதுல வந்து எக்ஸ் கிரியேட், அந்த எக்ஸ்கிரேட்டை வந்து எக்ஸ் எக்ஸ்ட்ரா கிரியேட் பண்றதுன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ்கிரேட்டை வந்து எக்ஸ்ட்ரா கிரியேட் பண்றது. இப்போ நம்ம ஏதோ சாப்பாடே செய்யறோம்னு வைங்க, இப்போ மூணு பேருக்கு சமைக்கிறோம்னா மூணு பேரோட கூட எக்ஸ்ட்ரா போட்டு செஞ்சோம் அப்படின்னா வந்து அது வேஸ்டா போயிடும். வேஸ்டா போயிடுச்சுனாலே வந்து அது மீதமுள்ள பொருள்களை நம்ம என்ன சொல்லுவோம்? கழிவுகள்னு சொல்லுவோம். அதான் அப்போ எக்ஸ்ட்ரா போச்சுனாலே அது வந்து கழிவா போயிடும். ஸோ கழிவு மண்டலம். அடுத்து இன்டெஸ்டைன் அப்படின்னா வந்து குடல். நமக்கு வந்து உடம்பே சரியில்லை, வயிறெல்லாம் வெந்து போச்சு அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போனால் நமக்கு குடலெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எதை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க? குடல்ல புண்ணு இருக்குதான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அடுத்து லெட் அப்படின்னா வந்து காரியம். இப்போ வந்து லெட்னா காரியம், சயின்ஸ் படிச்சனால போட்டுடலாம். இல்லை அப்படின்னா லெட் பென்னா இருக்குல்ல, இப்போ ஒருத்தன் பேனா இல்லை அப்படின்னா நம்மகிட்ட கேட்க வருவான். சில பேர் வந்து காரியம் ஏதாவது காரியம் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா தான் சில பேர் பேசுவாங்க. அப்போ அவனுக்கு வந்து லெட்டு பேனா தேவைப்படுது, அது வந்து அதனால வந்து நம்மகிட்ட வந்து பேசுறான், காரியத்தோட வந்து பேசுறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கேட்டில் அப்படின்னா வந்து கால்நடைகள். கேட்டில் வந்து கட்டில்னு வச்சுக்கலாம். கட்டில். இப்போ நம்ம கிராமத்துலலாம் ஆடு மாடு வளர்ப்போமா, அந்த ஆடு மாடு வளர்க்கும் போது என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டில் கட்டில் போட்டிருப்போம் கட்டில் போட்டிருப்போம். அந்த ஆடு வந்து அந்த கட்டிலையும் வந்து படுத்துக்கிறோம். நம்ம கால்நடை மாடாக இருந்தாலும் சரி ஆட்டுக்குட்டியெல்லாம் தூக்கி கட்டில வச்சு படுத்து படுக்க வச்சுக்கிடுவோம், விளையாடுவோம். அப்போ கேட்டில்னா கட்டில், கட்டிலில் என்னது கிடைக்கும், என்னது கிடக்கும்? கால்நடைகள். ஏர் பம்பு, ஏர்னா வந்து என்னது? காற்றல். ஏர்னாலே காற்று. பம்புனா வீட்டில் சைக்கிளுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து பம்பு வச்சு அடிப்போம்ல காற்று. ஸோ அதான் இப்போ காற்றை அழுத்துறதுனால யூஸ் பண்ணுற பம்பு, அதான் காற்றழுத்த பம்பு. அடுத்து விண்ட் மில் அப்படின்னா வந்து காற்றாலை. விண்டுனா மில்லுன்னா வந்து நிறைய மில் இருக்கு, மாவு அரைக்கிற மில்லு, நம்ம எண்ணெய் இது பண்ணுற மில்லுலாம் நிறைய மில்லு இருக்குது. விண்டுனா விண்டர் சீசன். விண்டர் சீசனில் வந்து காற்று அடிக்கும். ஓகேவா? விண்டர் சீசன்னா குளிர்காலத்துல வந்து காற்று எப்படி இருக்கும்? ஓவராக அடிக்கும். மில்லுக்கு போனாலும் வந்து நமக்கு நல்லா காற்று அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஏர் கண்டிஷனிங் அப்படின்னா இது எல்லாருக்கும் தெரியும், காற்று பதனாக்கி. மிரேஜ் அப்படின்னா காணல் நீர். இது வந்து எப்படி வச்சுக்கலாம்? மிரேஜ் வந்து மீரான்னு வச்சுக்கோங்க. எம்ஐ மீ ஆர்ஏ ரா. மீரா வந்து காணாம போயிட்டாதான் காணல் நீர். அடுத்து அப்பண்டிட்டிஸ் அப்படின்னா வந்து குடல்வால் அழற்சி, சயின்ஸ்ல படிச்சிருக்கலாம். அப்பண்டிட்டிஸ் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா குடல்வால் அழற்சி ஏற்பட்டுச்சு, ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இல்லைன்னா அப்பானா அப்பா, அப்பாவுக்கு வந்து குடல்வால் வந்து ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க, குடல் குடல்வால் அழற்சி ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி ஒரு வாட்டி வேகமா சொல்றேன். ஹைபிரிட் கலப்படம் தெரியும். எக்ஸ்கிரேட்டரி சிஸ்டம், எக்ஸா நம்ம ஏதாவது கிரியேட் பண்றோம் அப்படின்னா அது வேஸ்ட்டாக போயிடும், கழிவு, கழிவு மண்டலம். இன்டெஸ்டின் எதை டெஸ்ட் பண்றாங்க? குடல்ல புண்ணு இருக்கா என்ன இருக்குதுன்ட்டு டெஸ்ட் பண்றாங்க, அதான் குடல். லெட்டு, லெட் பெண்ணா வந்து கேட்க வர்றான் அப்போனா ஒரு காரியத்தோட வர்றான், அதான் காரியம். கேட்டில், கட்டில், கட்டில் என்ன கிடக்கும்? கால்நடை கிடக்கும். ஏர் பம்பு, பம்புனா பம்பு, காத்தாக்கிய பம்பு, ஏர்னா காற்று. ஸோ காற்றை அழுத்துறதுனால தான் அந்த பம்பு வேலை செய்யும். விண்டு மில், விண்டர் சீசனும் சரி மில்லுலையும் சரி எப்போதுமே காற்று வந்து நிறைய அடிக்கும். ஸோ காற்றாலை, ஏர் கண்டிஷனாலே காற்றை சீரமைக்கிறது, அதாவது பதனமாக்குறது. மிரேஜ், மிரேஜ்னாலே காணல் நீர். மீரா வந்து காணாம போயிட்டா. அப்பண்டிட்டிஸ் அப்பாவுக்கு வந்து குடல்வால் அழற்சி இருக்குது. அடுத்து கிளாட்டிஸ் அப்படின்னா வந்து குரல் வலை. இப்போ கிளாட்டிஸ்ல வந்து லாட், லாட்ஸ் ஆஃப் thanks. லாட்னா வந்து என்ன பொருள்? நிறைய. ஓகேவா? இப்போ நிறைய பேருக்கு அந்த குரல் வளம்ங்கிறது நல்லா அருமையா இருக்கும். சரியா? நிறைய பேருக்கு இந்த குரல் வளம் அப்படிங்கிறது அருமையா இருக்கும். ஸோ குரல் வரை. அடுத்து இல்லைன்னா வந்து லாட்னா நிறைய, நம்ம நிறைய சாப்பிட்றோம், அது எது வழியா போகுது? குரல், அந்த தொண்டை வழியா தானே போகுது அந்த உணவு பாதை அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஹுக் வாம், வாம்னா புழு, அதாவது எத்து வாம்னா மண்புழு படிச்சிருப்போம் நம்ம தமிழ் புக்கில். ஸோ ஹுக் அப்படின்னா வந்து கொக்கி நமக்கு தெரியும். ஸோ கொக்கி புழு. டியூபர் குளோசிஸ் நமக்கு தெரியும், காச நோய். காச நோய் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து எலும்புருக்கி நோயின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து எண் புருக்கி அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து என்பு என்பதன் பொருள் என்னது? எலும்பு தானே. ஸோ அந்த மீனிங்ல கூட இங்கே கொடுத்துருக்கலாம். அப்போ எலும்புருக்கினாலும் என்புருக்கினாலும் டியூபர் குளோசிஸ்னாலும் டிபினாலும் ஒன்று தான் காச நோய். கார்போரண்டம் அப்படின்னா சாணைக்கல். இப்போ கார் போதும், கார் போகிற வழியில என்ன கிடக்குது? சாணம் கிடக்குது. மாடு போடும்ல சாணம், சாணின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த சாணம் வந்து கார் போகிற இடத்துல கிடக்குது, அதான் சாணைக்கல். அடுத்து கிளான்ஸ்னா சுரப்பிகள். இப்போ லேண்டு, லேண்டுனா நமக்கு என்ன தெரியும்? நிலம் தெரியும். நிலத்துல தான் வந்து நீர் சுரக்குது, அதான் சுரப்பி.
சோலார் சிஸ்டம்னாலே சூரிய மண்டலம் தெரியும். சைக்ளோன்னா சூறாவளி. இப்போ வந்து ஒரு பாட்டு கூட பாட்டி கூட பாடுவோம்ல, சூறாவளி போல வராண்டா அப்படின்னு விவேக்கை பார்த்து பாடுவாங்கல்ல. அப்போ அந்த விவேக் வந்து அப்போ என்ன பண்றாருன்னா சைக்கிள் ஓட்டிட்டு வர்றாரு. சைக்கிள் ஓட்டிட்டு வர்றதை பார்த்து அந்த பாட்டி சூறாவளி போல வராண்டா அப்படின்னு பாடுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து காப்பர்னா செம்பு, லெட்டுனா காரியம், காரியத்தோட லெட் பேனா வாங்க வருவாங்க. அடுத்து காப்பர், காப்பர்னா செம்பு. இதை வந்து காப்புன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கையில காப்பு போடுவாங்கல்ல, அந்த காப்பு போட்டிருக்கிறத வந்து ஆஹ் மறந்துட்டு செம்புக்குள்ள போட்டுட்டாங்க. ஓகேவா அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கலாம். காப்பு போட்டதை வந்து செம்புக்குள்ள எடுத்து போட்டுட்டாங்க. அடுத்து கம்யூனிகேஷன்னால நமக்கு தெரியும் தொடர்பு. ஸோ செய்தி தொடர்பு, கம்யூனிகேட் பண்ணிக்கிறது. அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன், நம்ம இப்போ பர்த்டே விஷஸே அட்வான்ஸ்னு முன்னாடியே விஷ் பண்ணுவோம்ல, அதான் அப்போ முன்கூட்டியே பாராட்டுக்கள். திருப்பி ஒரு வாட்டி பார்த்துருவோம். கிளாட்டிஸ் லாட், லாட் ஆஃப் நிறைய பேருக்கு வந்து இந்த குரல்ங்கிறது அருமையாக இருக்கும். ஹுக் பாம், பாம்னா புழு, ஹுக்னா கொக்கி, ஸோ கொக்கி புழு. டியூபர்குலோசிஸ்னாலே காச நோய் அல்லது எலும்புருக்கி நோய் அல்லது என்புருக்கி டிபி. கார்போரண்டம், கார் போகிற வழியில தான் சாணம் கிடக்குது. கிளான்ஸ், லேண்டில் தான் வந்து நீர் சுரக்குது, ஸோ சுரப்பி. சோலார் சிஸ்டம்னா சூரிய மண்டலம் தெரியும். சைக்ளோன், சைக்கிள் ஓட்டிட்டு போறாரு விவேக். அப்போ பாட்டு என்ன பாட்டு பாடுறாங்க? சூறாவளி போல வராண்டா அப்படின்னு பாடுறாங்க. காப்பர்னா வந்து காப்பு செஞ்சு அதை செம்புல போட்டு வச்சுட்டாங்க, செம்பு. கம்யூனிகேஷனாலே வந்து தொடர்புகள், கம்யூனிகேட் பண்ணிக்கிறது. அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னா முன்கூட்டியே பாராட்டுறது. இதுல வந்து இப்போ லிக்னைட், லிக்னைட்னா நம்ம சயின்ஸ்லேயே படிச்சிருப்போம். நிலக்கரியோட ஒரு வகையில் வகையில வந்து லிக்னைட் வரும். ஓகேவா? அப்ப அது வந்து பழுப்பு நிலக்கரி. லிக்னைட்னா பழுப்பு நிலக்கரி. ஆஹ் லிக்னைட், லிக்கு லைட், லைட்னாலே நமக்கு வந்து என்னது, பல்புல தானே, பல்பு வச்சு தானே லைட் தெரியும். ஸோ அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஃபியூம் அப்படின்னா புகை. இப்போ இதை வந்து ஃபியூமை வந்து பூமின்னு வச்சுக்கோங்க. பியூ பூ, எம்இ மீ. அப்போ தனியாக பிரிச்சோம்னா பூமி. பூமி ஃபுல்லாவே இப்போ வந்து என்னது, ஒரே புகை மண்டலமா இருக்குது, அதான் புகை. போலன்னா மகரந்தம். இப்போ போலன் ஆற்று பள்ளத்தாக்கு இருக்குல்ல, இப்போ வந்து மகரந்தம் வந்து கிடைக்கல, பூவுல தானே மகரந்தம் கிடைக்கும். அப்ப அந்த மகரந்தமே வந்து கிடைக்கல அப்படின்ட்டு ஆராய்ச்சி பண்றாங்க. அப்ப அந்த மகரந்தம் எங்கதான் இருக்குது அப்படின்னு பார்த்தா போலன் ஆற்று பள்ளத்தாக்கு. ஓகேவா? போலன் ஆற்று பள்ளத்தாக்குல தான் அந்த மகரந்தம் வந்து கிடைக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அந்த போலன்னா மகரந்தம். குளோரோஃபார்ம்னா மயக்கம் வந்து நம்ம சயின்ஸ்லயே படிச்சிருப்போம், அதனால அது பிரச்சனை இல்லை. ஃப்ளோட்டிங் ஆர்கனிசம் அப்படின்னா மிதவை உயிரினங்கள். ஃப்ளோட்டிங்னா வந்து ஃப்ளோட்டு போட்டு. ஓகேவா? போட்டு வந்து எப்படி போகும்? மிதந்து மிதந்து தான் போகும், அதான் மிதவை உயிரினங்கள். ஜெனரேட்டர் அப்படின்னா வந்து மின்னாக்கி, ஜென்ரேட் ஜெனரேட்டர் வச்சுக்கிறது, மின்சாரத்தை அதுவே ஆக்கிக்கிறோம், அதான் மின்னாக்கின்னு பேர் வச்சுக்கிறாங்க.
அடுத்து இன்வெர்டிபிரேட்ஸ், இது வந்து வெர்டிபிரேட்ஸ். இப்போ வெர்டிபிரேட்ஸ் ஃபர்ஸ்ட் வச்சுக்கோ. இது முதுகெலும்பு உள்ள, இது முதுகெலும்பு இல்லாத. இப்போ வந்து நமக்கு வந்து இப்போ பிறக்கிறோம், பிறக்கும் போது சில பேர் வந்து முதுகெலும்பு இல்லாம பிறப்பாங்க, முதுகெலும்பு இருக்கிறதோட பிறப்பாங்க. மனிதர்கள் நமக்கு வந்து முதுகெலும்பு இருக்கும். அப்ப நம்ம பிறக்கும் போது வெற்றியோட தான் பிறப்போம். எனக்கு முதுகெலும்பு இருக்குது, முதுகெலும்பு இருக்குது அப்படின்னு வெற்றியோட தான் பிறப்போம். வெற்றினா வெற்றி, வெற்றி, ஸோ வெற்றி. ஓகேவா? வெற்றினாலே நமக்கு வந்து முதுகெலும்பு இருக்குது. அப்ப அதுக்கு ஆப்போசிட் முதுகெலும்பு இல்லை, இன்வெர்டிபிரேட்ஸ். ரெசிப் ரெசிபிரேட்டரி சிஸ்டம் அப்படின்னா மூச்சு மண்டலம். ரெசிபிரேட்டரில் வந்து ரெசிபின்னு வச்சுக்கோங்க. ரெஸ்பிரேட்டர் வந்து ரெசிபி. இப்போ வீட்டில் ஏதாவது புதுசாக ஒரு ரெசிபி செய்கிறாங்க அப்படின்னா நமக்கு வந்து வந்து மோப்பம் முடிச்சிருவோம். ஆஹா, மூக்கு வழியாவே மோப்பம் முடிச்சிருவோம், என்னடா என்னமோ செய்கிறாங்களே வீட்டில் அப்படின்னு. அதான் அந்த மூச்சு வழியாவே நம்ம அந்த ரெசிபி வந்து கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து வாக்கும் பிளாஸ்க். பிளாஸ்க்னாலே நம்ம வந்து வீட்டில் அந்த டீ சுடுதண்ணி வைக்கிற பிளாஸ்க் வந்து எப்படி இருக்கும், உள்ள குடுவையாக தான் இருக்கும். அது வந்து வெற்றிடமாக தானே இருக்கும். ஸோ வெற்றிட குடுவை. இப்போ லிக்னைட்னாலே நமக்கு நிலக்கரியில் ஒரு வகை. ஸோ பழுப்பு நிலக்கரி. பியூமினா பூமி, பூமி ஃபுல்லாக ஒரே புகை மண்டலம். போலன் ஆற்று பள்ளத்தாக்குல என்ன இருக்கு, மகரந்தம் இருக்கு. அடுத்து குளோரோஃபார்ம் அப்படின்னா வந்து மயக்க மருந்து தெரியும். அடுத்து ஜெனரேட்டர். ஜெனரேட்டர்னா நமக்கு வந்து மின்சாரத்தை அதுவே ஆக்கிக்கிறோம், அதான் ஜெனரேட்டர்னு பேர் வச்சுக்கிறாங்க, மின்னாக்கி. இன்வெர்டிபிரேட்ஸ் அப்படின்னா வந்து வெர்டிபிரேட்ஸ் வெற்றி. நம்ம பிறக்கும் போதே வெற்றியோட பிறந்துக்கிறோம். ஏன் அப்படி சொல்றோம்னா நமக்கு முதுகெலும்பு இருக்குது, அதான் முதுகெலும்பு உள்ள உயிரினங்கள். அடுத்து ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம். ரெசிபி, ரெசிபி வீட்டில் ஏதாவது ரெசிபி செய்கிறாங்கன்னா நம்ம மூச்சு மூச்சு வந்து மூக்கு மூக்கில் மூச்சு விடுறோமா, அந்த மூக்கு அந்த சுவாசத்தை வச்சு கண்டுபிடிச்சிடும், அதான் மூச்சு மண்டலம். வாக்கும் பிளாஸ்க், பிளாஸ்க்னாலே வந்து அது குடுவையாக தான் இருக்கும். ஸோ வெற்றிட குடுவை. Thanks.